துலா ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ராசிக்கு அஞ்சுல இருந்த சனி பகவான் இப்போ ராசிக்கு ஆறுல வலம் வர போறாரு. இந்த ரெண்டரை வருஷம் காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆறு பதினோராம் இடத்துல வந்து சிறப்பா செயல்படுவார். அதுல இது வரைக்கும் அஞ்சுல இருந்த சனி பகவான் வந்து இப்ப ஆறாம் பாவத்துல வர போறாரு. ஸோ பேசிக்கா இதுல என்னென்ன பாசிட்டிவான அவுட்கம்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் ஒரு நெருக்கடியான இருந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் விலகும். நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிகள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே இருந்த அவுட்ஸ்டாண்டிங் அந்த கடன்களை வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கடன்கள்லாம் இருந்ததோ அதெல்லாம் திரும்ப செலுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அந்த ஃபைனான்சியல் ஃப்ளோ அப்படின்றது கொஞ்சம் வந்து ஸ்மூத்தா இருக்கும். நம்மளுக்கு வந்து பண வரத்து அப்படின்றது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து இருந்த நெருக்கடி நிலை அப்படின்றது கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்ததோடவே நல்லாவே இருக்கும். ஆஹ் நம்ம பிறக்கும் போது ஜாதக அமைப்பு படி தசாபுக்தியும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்ததுன்னா வீடு நிலம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், ஏற்கனவே நிலம் இருக்கிற இட மனை இருக்குன்னா அவங்களுக்கு அங்க வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஆஹ் நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து யாரு நண்பர்கள் யாரு எதிரிகள்னு தெரியாத நிலையில இருந்த ஒரு அமைப்பு போய் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எதிரிகளை வந்து நம்ம ஆஹ் ஐடென்டிஃபை பண்றது மட்டும் இல்லாம அவங்கள வந்து யாரு அவங்க கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்கள எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்றது, அவங்க மூலமா வந்த பிரச்சனைகளை எப்படி இப்ப வந்து திறம்பட செயல்பட்டா நம்ம வந்து வாழ்க்கை வந்து சுமூகமா இருக்கும் அப்படின்ற விதமான ஒரு லெசன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த துலா ராசி சனி பெயர்ச்சி ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கத்து கொடுத்துருப்பாரு. சோ அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல ஒரு மேன்மையான நிலை இருக்கும். கூட நம்மளை சுத்தி இருக்கிற அந்த எதிரிகள் அப்படின்றது அவங்களே நம்மளை விட்டு விலகி போறது ஒண்ணு. அதே மாதிரி அவங்கள நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வர மாதிரியான சூழ்நிலைகளும் அமையும். ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வந்து ஓரளவுக்கு வந்து முன்னாடி இருந்த காலகட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இப்ப எவ்வளவு பெட்டரா இருக்கும். அதே மாதிரி மனசுக்குள்ளேயும் ஒரு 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 நிம்மதி அப்படின்றது இருக்கும். அதாவது நாலாம் இடத்துல சனி இருந்து அஞ்சாம் இடத்துல சனி, இதெல்லாம் சொந்த வீட்டுலதான் இருந்தார். ஆனாலும் அந்த இடத்துல சொந்த வீட்டுல இருந்தாலும் அதுக்குண்டான அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான பீரியட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில பிறந்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து கொஞ்சம் சிக்கல்கள், ராகு அங்க இருக்காரு. ஆஹ் இந்த பெயர்ச்சி ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரனே வந்து ஆறாம் இடத்துலதான் இருக்காரு. ஆனாலும் இது நாலாவது இடத்துல சனி மகரத்துல இருந்து அஞ்சாம் இடத்துல வந்து சனி கும்பத்துல சொந்த வீட்டுல இருந்ததுன்னு பேரு. ஆனா அந்த காலகட்டத்தோட இப்ப வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மன நிம்மதி அப்படின்றது கிடைக்கும். ப்ரொஃபஷனலா நம்மளுடைய அந்த சோசியல் லைஃப் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் சார்ந்த இந்த ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய day to day basis activities. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலை சூழ்நிலையை வந்து உணர்த்தக்கூடியது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். யார் நம்ம கூடவே இருந்து ஆஹ் நமக்கு நம்மளுக்கு வந்து வேண்டாத வேலையை செய்யறாங்கன்றது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஜாகிரதையா நோட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். அடுத்தடுத்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமையும். கெரியர்லயும் சரி, சோசியல் லைஃப் நம்மளை சுத்தி இருக்கிற நட்பு வட்டாரமுமே வந்து நல்ல நிலையில இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல சனி இருந்து நிறைய விதமான பலன்கள், அதாவது கெரியர்லயும் சரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லயும் சரி நம்மளுக்கு நிறைய விதமான அனுபவங்கள்ல கொடுத்துருப்பாங்க. அந்த அனுபவங்கள் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது கொஞ்சம் குறையும் போது நம்ம கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல இருப்போம். ஆஹ் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த மகரம் கும்பம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மன உளைச்சல் மற்ற ராசியோட வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருந்ததுன்னா துலா ராசிக்கு நிச்சயமா இருந்திருக்கும். ஆஹ் ஏன்னா ஒரு கிரகம் சொந்த வீட்டுல இருக்கு அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதோடைய பலன்கள் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்தாலும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இருக்கவே செய்யும். ஏன்னா வந்து நாலாம் இடத்துல இருந்தா பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. தொழில் இந்த ஏரியால வந்து கொஞ்சம் நிறையவே சேலஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் பாவம்னு பார்க்கும்போது அஞ்சாம் இடம் பார்க்கும்போது பதினோராம் இடம் ஆஹ் நண்பர்கள் வட்டம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்திருக்கும். இப்போ அந்த இடத்துல இருந்து விடுபட்டு அவர் வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்திருக்குது அப்படின்றது எவ்வளவோ ஒரு மேன்மையான நிலை அப்படின்றது இருக்கும். ஆஹ் அதாவது நம்ம சுத்தி இருக்கிற கொஞ்சம் வயதுல பெரியவங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கிற காலகட்டம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறக்கும் போது இருந்த ஜாதக அமைப்பு அந்த அஷ்டவர்க்க மதிப்பெண்கள் அடிப்படையில மாறும் அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டு வர விஷயம். நம்ம நண்பர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா நம்மளுக்கு வந்து உதவி செய்யற ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இப்ப ஏன்னா வந்து ராசிக்கு ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பெயர்ச்சியாக போறாரு மிதுன ராசிக்கு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மேரேஜ் ரிலேட்டட் இதுவும் பாசிட்டிவா இருக்கு. ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கறவங்களுக்கு இது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசிக்கு ஒன்பதுல குரு பகவான் வ- வரப்போறாரு. அதுவும் இந்த சனி பெயர்ச்சியும் சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஜென்ரலாவே வந்து துலா ராசிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். அப்ப துலா ராசிக்கு வந்து நெகட்டிவான விஷயங்கள் என்னன்னு பார்க்கும்போது துலாம் ராசியை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து சனி பெயர்ச்சி ஆயிருக்காரு. அவர் எந்தெந்த இடங்களை பார்ப்பாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய மூணாம் பார்வையால எட்டாம் இடத்தை பார்ப்பாரு, தன்னுடைய சமசப்தம பார்வை அதாவது ஏழாம் பார்வையால பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, தன்னுடைய பத்தாம் பார்வையால மூணாம் இடத்தை பார்ப்பாரு. சோ இந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருந்து இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில், அதாவது வேலை செய்யற சூழ்நிலை அப்படின்றது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல், ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. நேரம் தவறாமை அப்படின்றது நம்ம வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரத்துக்கு போகணும் அப்படின்றது ஒண்ணு, நேரத்துக்கு சாப்பிடணும் அப்படின்றது ஒண்ணு. இதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணும்போது வந்து டைரக்டா வந்து ஹெல்த்தை தான் அஃபெக்ட் பண்ணும், ஸ்லீப்பை வந்து அஃபெக்ட் பண்ணும், நம்மளுடைய தூக்கத்துடைய அந்த குவாலிட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல தூக்கம் அப்படின்றது இருக்கணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற, அதாவது தேவைக்கு ஏத்த மாதிரி கடன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது ஆறாம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆறு கிரகம் இருந்திருக்கு இந்த சனி பெயர்ச்சி துலாம் ரா துலாம் ராசிக்கு. அதனால ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடனையும் தான் குறிக்கும், நோயையும் தான் குறிக்கும். இந்த ஆறாம் இடத்துல இத்தனை பிளானட்ஸ் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து நம்ம அந்த நம்மளுடைய எனிமீஸை வந்து ஓவர் கம் பண்ணி வருவோம் அப்படின்றதுல ஒரு பக்கத்துல பாசிட்டிவா இருந்தா கூட அந்த ஆறாம் வீடும் எட்டாம் வீடும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. சோ இது என்னன்னா சந்திர ஆஹ் சந்திர ராசிக்கு அதிபதியும் அவரே தான், எட்டாம் வீட்டுக்கும் அவரே தான் அதிபதி. அதனால நம்மளே நம்மளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திக்க கூடாது. நான் அதனாலதான் வந்து ஆஹ் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம தேவையில்லாத கடன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும். அனாவசியமான கடன்களை வந்து ஏற்படுத்திக்கும் போது அது வந்து நம்மளுக்கு நிச்சயமா ஃபியூச்சர் அஃபெக்ட் பண்ணும். இது வந்து நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி மூணாம் இடத்தை பாக்குறதுனால நம்ம எடுக்கிற முயற்சிகள் அப்படின்றது இன்னுமே கொஞ்சம் ஆஹ் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு நாமே வந்து என்கரேஜ் பண்ணி புஷ் பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்தை பார்க்கும்போது நம்மளோட முயற்சிகள் சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு வேகம் இல்லைன்னு அப்படின்ற ஒரு சமயத்துல நம்மளுக்கு நேச்சுரலா வந்து கொஞ்சம் டிப்ரெஸ் ஆயிடுவோம் இல்லைங்களா. கொஞ்சம் அந்த எந்தூசியாசம் அப்படின்றது குறையும். நம்மளுடைய அந்த ஒரு அந்த எந்தூசியாசத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்மளே நம்மளை வந்து பாத்தீங்கன்னா தட்டி கொடுத்து நம்ம புஷ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோல்ஸை வந்து ரீச் பண்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செட் பண்ணிக்கோங்க. கோல்ஸ் செட் பண்ணும்போது நல்லா இருக்கும். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ராகு கேதுடைய இன்ஃபுளுன்ஸ் ஆறாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் இது பண்றதுனால கொஞ்சம் வேலை செய்யற இடத்துல வந்து ஜாகிரதையா இருக்கணும். தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆஹ் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் அப்படின்றத விட ஜாகிரதையா இருக்க வேண்டிய இடம். ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெயர்ச்சி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனான்சியலா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தோட நல்லாவே இருக்கும். ஹெல்த் வைஸும் வந்து நல்லா தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஹெல்த்ல கவனம் தேவை. நம்மளுடைய அந்த வேலை பளு காரணமா வந்து நம்ம நேரத்துக்கு ஆகாரம் சாப்பிடாம வந்து கொஞ்சம் அந்த நேரம் தவறாமையை வந்து கையாளும் போது நிறையவே அது உடல் நலத்தை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்ல சப்போர்ட்டிவான ஒரு இடத்துல இருப்பாங்க. மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல வந்து குரு பகவானுடைய பெயர்ச்சியுமே வந்து ராசிக்கு ஒன்பதுல இருந்து ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கூட சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. அன்றாடம் நீங்க பாக்குற, அதாவது இந்த நம்மளுக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து துப்புரவு தொழிலாளர்கள் இருப்பாங்க, நம்ம வீட்லயே வந்து வேலை செய்யறவங்க இருப்பாங்க, எல்லா விதமான வேலை செய்யும் செய்யறவங்களுக்குமே வந்து நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவிகளை செய்யறது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஹ் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகம், இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து உங்களால போய் நீங்க போய் பார்க்க முடியும் அப்படின்னா அவங்களுக்கு உங்களால என்ன உதவி, அது சின்ன உதவியா இருந்தாலும் அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். அந்த மாதிரி உதவிகள் உங்களால செய்ய முடியும் அப்படின்னா அதை செய்யுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன எளிய பரிகாரம். ஆஹ் ஆனா பெரிய வித்தியாசம் நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமா கொடுக்கும் அந்த மாதிரியான ஒரு எளிய பரிகாரம். ஸோ இதோட நான் வந்து துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்களை முடிச்சுக்கிறேன். Thank you.